பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் FM, பட்டாம்பூச்சி FM.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாத்தம் அடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா? நாச் நாச் பட்டாம்பூச்சி. கூண்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி பண்பலை. இது யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில கவிதை வன இரும்பு பூக்கள் நூலின் ஆசிரியர் கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள் மிக அழகான சிந்தனையோடு வருகிறார். வாங்க கேட்டு ரசிக்கலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி FM உறவுகளே வணக்கம். நான் மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரையிலிருந்து. நாணயம்னா பூ தலைன்னு இரண்டு பக்கங்கள் இருக்கிற மாதிரி, வாழ்க்கைன்னா இன்பம் துன்பம்னு இரண்டு பக்கங்கள் இருக்கிற மாதிரி, போட்டின்னு வந்துட்டா வெற்றி தோல்வின்னு இரண்டு பக்கங்கள் இருக்க தானங்க செய்யும். ஆனால் வெற்றியை ஆரவாரமாக கொண்டாடி தீர்க்கிற நாம தோல்வி வந்தால் மட்டும் ரொம்பவே துவண்டு போயிடுறோம். வாழ்க்கையே அவ்வளவுதான், இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு விரக்திக்கு போயிடுறோம். சின்ன சின்ன தோல்விகளை கூட தாங்கிக்க முடியாத நிறைய பேர் இங்கே இருக்காங்க. பல தோல்விகளுக்கு பிறகு முயற்சி செஞ்சு தன்னம்பிக்கையோட முன்னேறினவங்க தான் இன்னைக்கு சாதனையாளர்களா சரித்திரத்தில் இடம் பிடிச்சிருக்காங்க. சரியா படிக்கலைன்னு அம்மா அப்பா திட்டினதுக்காகவும், விளையாடுறதுக்கு செல்போனை கையில் கொடுக்காததுக்காகவும் சில குழந்தைங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத கேட்கும்போது வேதனைப்படாம இருக்க முடியுமா? தோல்வியே இல்லாம அடையிற வெற்றி சுவாரஸ்யமே இல்லாம இருக்கும். பல தோல்விகளுக்கு பிறகு கிடைக்கிற வெற்றி தான் உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும். பள்ளி கல்லூரி தேர்வுகளில் தோல்வி அடைஞ்சாலோ, இல்லை வேலை கிடைக்காத காரணத்தினாலேயோ, இல்லை நம்மளை யாராவது ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவோலாம் விரக்தி அடைஞ்சு தற்கொலை முயற்சி எடுக்கிறாங்க சில பேர். ஆனால் அது எவ்வளவு முட்டாள்தனம்னு அவங்க உணர்றதில்லை. அப்படிப்பட்ட சுயநலவாதிகள் தங்களை பற்றி மட்டுமே நினைக்கிறாங்க. அவங்கள இவ்வளவு நாள் வளர்த்த பெற்றோரையோ அவங்க அன்புக்கு உரியவங்களையோ பற்றி கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்கறதில்ல. 2021ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு படி இந்தியாவில் தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களோட எண்ணிக்கை 1,71,000ஆங்க. இந்த எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிச்சுக்கிட்டே போகுதாம். அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு கிடக்கு சில மனித பயல்கள் மனசு. இப்படிதான் காட்டில் வாழ்ந்து வந்த ஒரு முயலுக்கு பிரச்சனை மேல பிரச்சனையா. ஒரு பக்கம் புலி துரத்துதான், ஒரு பக்கம் ஓநாய் துரத்துதான், ஒரு பக்கம் நரி துரத்துதான், ஒரு பக்கம் வேடன் துரத்துறானாம். இதனால எல்லாம் விரக்தி அடைஞ்ச அந்த முயலு, ச்சே இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றது ரொம்ப அவசியமா, நாம தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடலாம் அப்படின்னு ஒரு கிணத்துக்கரையில போய் நின்னுச்சான். அதை பார்த்து பயந்து போன கரையில இருந்த நாலஞ்சு தவளைக தொப்பு தொப்புன்னு கிணத்துக்குள்ள குதிச்சிச்சுங்களாம். அப்போதான் இந்த முயல் உணர்ந்துச்சான், நம்ம விட வலிமையானவங்களை பார்த்து நாம பயப்படுறோம், நம்ம பார்த்து பயப்படுறதுக்கும் உயிரினங்கள் இருக்குது. அந்த தவளைகளை பார்த்து கீழே கிணத்துக்குள்ள பூச்சிகள் பயந்துருக்கும். இதுக்காகவெல்லாம் போய் தற்கொலை பண்ண வந்தோமே, நாம எவ்வளோ பெரிய முட்டாள். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இவ்வளவு தைரியமா வந்த நமக்கு பிரச்சனைகளை சமாளிச்சு தைரியமா வாழணும்னு ஏன் தோணாம போச்சு அப்படின்னு வந்த வழியே திரும்பி போச்சாங்க. ஐந்தறிவு கொண்ட இந்த முயலுக்கே இவ்வளவு தைரியம் இருக்கும்போது ஆறறிவு கொண்ட மனிதர்கள் நாம பிரச்சனைகளை கண்டு பின்வாங்கலாமா? கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்களேன். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் கேட்டது யோசிச்சு பாருங்களேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் மதுரையைச் சார்ந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா. அண்ணா, என்னென்ன படிச்சிட்டு இருக்கீங்க? கையில என்ன புத்தகம்?
அது நம்ம கவிஞர் அருள்செல்வி எழுதுன ரெண்டு புத்தகம்ங்க, சம்முன்னு வந்திருக்குது.
அப்படியா? புத்தகத்தோட பேர் என்ன?
இதயம் பேசும் மொழின்னு ஒண்ணுங்க, சன்னல் காற்றுன்னு ஒண்ணுங்க.
அட, தலைப்பே சூப்பரா இருக்கே. என்ன விலையா?
ஆமாங்க, ஒவ்வொன்றும் 150 ரூபா தானுங்க.
சரி, இந்த புத்தகம்லாம் எந்த கடையில விற்கும், எப்படி வாங்குறது?
அதுக்கு எதுக்கு நீங்க கடைக்கு போகணும்? நம்பரை சொல்றேன், நீங்களும் வாங்குங்க, வாழ்த்துங்க, வாட்ச் போட்டு போங்க.
சரி, சொல்லுங்க.
95ங்க 97 73 67 67 தானுங்க.
அட, ஸ்டைலா சொல்லணும்னா 9597736767. இப்பவே ஃபோன் பண்ணி நான் இந்த புக்கை வாங்கிடுறேன்.
ஆமா, பேசுனீங்கன்னா அவங்களே அனுப்பிச்சு போடுவாங்க.
போடுறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் FM.